முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையின் விளைவு, இலங்கையில் வைரஸ் காய்ச்சல் பரவும் அபாயம். சிலாபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இரகசிய சுரங்கப்பாதை. பாதரசம் அடங்கிய அழகு சாதன பொருட்கள் சந்தையில், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. ஜீவன் தொண்டமான் நாட்டின் சட்டத்தை மீறியுள்ளதாக அதிரடி குற்றச்சாட்டு. அடுத்த மாதம் முதல் நெடுந்தாரகை சேவையில். இருவேறு இடங்களில் விபத்து, இரண்டு பேர் பலி, மூவர் காயம்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
வெள்ள நீர் வடிந்து வருவதால் ஈக்களின் பெருக்கம், வயிற்றுப்போக்கு மற்றும் வைரஸ் காய்ச்சல்கள் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் காணப்படும் சாதகமான சூழ்நிலை ஈ முட்டைகள் முதிர்ச்சி அடைவதை துரிதப்படுத்துவதுடன் வெள்ள நீர் குறையும் போது ஈக்கள் எண்ணிக்கையில் விரைவான அதிகரிப்புக்கு வழிவகுக்கிறது. புதிதாக குஞ்சு பொரித்த இந்த ஈக்கள் உணவு ஆதாரங்களை தேடி அடிக்கடி மலம், குப்பைகள் மற்றும் அசுத்தமான பரப்புகளை நோக்கி ஈர்த்து சுகாதார நெருக்கடியை மேலும் அதிகப்படுத்துகின்றன என வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். ஈக்களின் எழுச்சியின் விளைவுகள் பயங்கரமானவை என்பதுடன் வயிற்றுப்போக்கு நோய்கள் மற்றும் வைரஸ் காய்ச்சலுக்கு காரணமான பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் உள்ளிட்ட நோய்க்கிருமிகளை ஈக்கள் காவிக்கொண்டு வருகின்றன என அவர் சுட்டிக்காட்டினார். இதே நேரம் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. அந்த வகையில் கடந்த ஒன்பது நாட்களில் மாத்திரம் எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக கடந்த மே மாதம் மாத்திரம் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தையாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகளவான நோயாளர்களாக ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒரு பேர் மேல் மாகாணத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் குறித்த காலப்பகுதியில் ஒன்பது டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வெள்ளம் காரணமாக எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாகவும் சுகாதாரத்துறையினர் தொடர்ந்தும் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்தில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சிலாபம் ஜேம்ஸ் வீதியில் மேற்கொள்ளப்பட்ட அவசர அகழ்வாராய்ச்சியின் போது பழைய சுரங்கப்பாதையின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் ஊழியர்கள் குழு ஒன்று பராமரிப்பு நோக்கத்திற்காக இவ்வாறான அவசர அகழ்வை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சுரங்கப்பாதைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் செங்கல் சுவரின் ஒரு பகுதியும் தோண்டப்பட்ட இடத்தில் மிக தெளிவாக காணக்கூடியதாக உள்ளது. தற்போதைய சிலாபம் மாவட்ட நீதிமன்றம் அமைந்துள்ள கட்டிடம் டச்சு காலத்தில் சிறைச்சாலையாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் வரலாற்று ஆய்வாளர்கள் டேவிட் கிரான் இந்திகா தெரிவிக்கையில், அந்த சிறைச்சாலையில் இருந்து சிலாபம் துறைமுகம் வரை ரகசிய சுரங்கப்பாதை இருந்ததாக தொல்லியல் பதிவுகள் இருப்பதாக தெரிவிக்கின்றது. இந்த சுரங்கப்பாதையின் பாகங்கள் இதற்கு முன்னரும் பல இடங்களில் கண்டெடுக்கப்பட்டதாகவும், ஆனால் இது தொடர்பாக முறையான அகழ்வாராய்ச்சி எதுவும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. எனினும் விரைவில் தோண்டும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
அடுத்ததாக we round up.
அழகு சாதன பொருட்களை கட்டுப்படுத்தாமை பாரிய சுகாதார பிரச்சினையாக மாறியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சந்தையில் பதிவு செய்யப்படாத பல நிறுவனங்கள் இருப்பதாகவும் பாதரசம் போன்றவற்றை பயன்படுத்தி சில அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கப்படுவதால் அது தோல் புற்றுநோயை ஏற்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை புள்ளிகள், முகம் சிவத்தல், முகப்பரு அனைத்தும் அழகு சாதன பொருட்களால் ஏற்படுவதாக விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் இந்திரா கஹதவி தெரிவித்துள்ளார். இந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச நில அளவையாளர் சங்கத்தினர் இன்று முதல் சுகையின விடுமுறை போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். நில அளவை நடவடிக்கைகளை தனியாருக்கு வழங்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சங்கத்தின் தலைவர் துமிந்த உந்துகொட தெரிவித்துள்ளார். நில அளவையாளர்களுக்கான போக்குவரத்து மற்றும் தங்குமிட வசதிகளில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்தும் இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விஜயதாச ராஜபக்ஷவை sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவராக நியமிப்பதையும் sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுத்தும் sri Lanka சுதந்திர கட்சியின் உறுப்பினராக செயற்படுவதற்கு தடை விதித்தும் விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் நீடிப்பதாக கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பானது நாற்பதாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. சம்பளத்தில் பதினைந்து வீத வெட் வரி அறவிடப்படுகின்றமை மற்றும் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அப்பட்டமாகவும் பொறுப்பற்ற விதத்திலும் நாட்டின் சட்டத்தை மீறியுள்ளதாக பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் குற்றம் சுமத்தியுள்ளது. அண்மையில் நுவரெலியா பீட்ரூட் தோட்டத்தில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் வெளிப்படுத்திய சட்டவிரோத மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையை கடுமையாக கண்டிப்பதாகவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அவர் சட்டத்தை புறக்கணிப்பதும் அச்சுறுத்தல் தந்திரங்களை பயன்படுத்துவதும் பெருந்தோட்ட சமூகத்தில் பெரும் கவலையையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய நடவடிக்கைகள் நீதி மற்றும் சட்டத்தின் கொள்கைகளை குறைத்து மதிப்பிடுவது மட்டுமல்லாமல் அனைத்து தொழில் பங்குதாரர்களின் பாதுகாப்பிற்கும் கடுமையாக அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நுவரெலியா பீட்ரூட் தோட்டத்திற்கு பிரதம நிறைவேற்று அதிகாரி மற்றும் குழுவினர் வருவதை அறிந்த அமைச்சர் ஜீவன் தொண்டமானும் அவரது சகாக்களும் பலவந்தமாக தொழிற்சாலை வளாகத்திற்குள் நுழைந்து நான்கு மணி நேரம் அங்கு தங்கியிருந்ததாக பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரசாங்கம் மற்றும் போலீசார் விரிவான விசாரணைகளை நடத்த வேண்டும் எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அடுத்த மாதம் முதல் நெடுந்தாரகை படகு சேவைக்கு திரும்ப உள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. நெடுந்தீவுக்கான படகு போக்குவரத்து மார்க்கங்களில் பிரதானமாக நெடுந்தாரகையும் ஒன்றாக காணப்படுகிறது. இந்நிலையில் நெடுந்தாரகை திருத்தப் பணிகளுக்காக திருகோணமலை கடற்படை தளத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு திருத்தப் பணிகளும் ஆரம்பமாகியிருந்தன. இவை முடிவுற்று அடுத்த மாதம் படகு பணிக்கு திரும்பும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நெடுந்தீவுக்கான போக்குவரத்து சேவையை குமுதினி மற்றும் வடதாரகை என்பன வழங்கி வருகின்றன. மேலும் நெடுந்தாரகை படகு சேவைக்கு திரும்பும் பொழுது வடதாரகை சோதனை நடவடிக்கைக்காக கொழும்புக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளது.
நாட்டின் இருவேறு இடங்களில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் நாவுல அரங்கல பகுதியில் ஏற்பட்ட வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியும் கார் ஒன்றும் மோதியதில் நேற்றிரவு இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த நாவுல பகுதியைச் சேர்ந்த எழுபத்தாறு வயது பெண் ஒருவரும் அறுபத்தி நான்கு வயது ஆண் ஒருவருமே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த மற்றொரு பெண் தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதே நேரம் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் தியகல பகுதியில் இன்று காலை வேன் ஒன்றும் தனியார் பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் வேனில் பயணித்த இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் கினிகத்தேனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டியில் இருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த வேன் ஒன்றுமே இவ்வாறு விபத்திற்குள்ளாகியுள்ளன. விபத்தில் பஸ்ஸும் வேனும் பலத்த சேதமடைந்துள்ளதுடன் விபத்து காரணமாக ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து சில மணி நேரம் தடைப்பட்டிருந்தது. சம்பவத்துடன் தொடர்புடைய பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கினிகத்தேனை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் ஈபிள் டவர் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படும் என்று I S அமைப்பு மிரட்டல் விடுத்துள்ளது. தீவிர இஸ்லாமிய குழுவுடன் தொடர்புடைய ஒரு இணையதளத்தில் பிரெஞ்சு தலைநகரில் குண்டு வீசப்போவதாக வெளிப்படையான மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய தாக்குதல் குறித்து படம் ஒன்றையும் I S அமைப்பினர் வெளியிட்டுள்ளனர். இது மட்டுமின்றி அல்லாவின் விருப்பத்தின் பேரில் ஒலிம்பிக் போட்டிகள் முன்னெடுக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். லான் வேர்ல்ட்ஸ் எனப்படும் தனி ஒருவரால் முன்னெடுக்கப்படும் தாக்குதல்களுக்கு அமைப்பு அல்லது தலைவரின் ஆதரவு அல்லது வழிகாட்டுதல் இருப்பதில்லை என்றே கூறப்படுகிறது. நேரடியான தொடர்பில்லை என்ற போதும் சில தாக்குதல்களுக்கு I S பொறுப்பேற்றுக் கொள்வதுண்டு. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆர்லண்டோ துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு I S அமைப்புடன் நேரடி தொடர்பு இல்லாத போதும் அந்த அமைப்பு பொறுப்பேற்றது. குறித்த தாக்குதலில் நாற்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். தற்போது பாரிஸ் தாக்குதல் தொடர்பில் வெளியான காணொலியும் இதேபோன்று I S தொடர்பான காணொலிகளை பகிரும் ஒரு தளத்தில் இருந்தே வெளியாகியுள்ளது. இது மட்டுமின்றி உலகின் எந்த பகுதியில் I S தொடர்பில் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டாலும் இந்த தளத்தில் அந்த சம்பவம் தொடர்பில் தகவல் பதிவேற்றப்பட்டு வருகிறது. இதனிடையே பிரான்ஸ் அதிகாரிகள் பாரிஸ் மற்றும் பதினேழு நகரங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
லண்டனில் இருந்து சிங்கப்பூர் சென்ற விமானம் நடுவானில் பயங்கரமாக குலுங்கிய விபத்தில் காயமடைந்தோருக்கு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிர்வாகம் இழப்பீடு அறிவித்துள்ளது. இதுகுறித்து சமூக ஊடக பக்கத்தில் பதிவு செய்துள்ள சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிர்வாகம் லேசாக காயமடைந்தோருக்கு பத்தாயிரம் டாலரை இழப்பீடாக அறிவித்துள்ளது. மேலும் ஆபத்தான நிலையில் இருப்பவர்களுக்கு முதற்கட்டமாக இருபத்தையாயிரம் டாலர் இழப்பீடு அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளதுடன் அவர்களின் நிலை அறிந்து பின்னர் உரிய இழப்பீட்டு அளிக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளது. கடந்த மே மாதம் லண்டனில் இருந்து சிங்கப்பூருக்கு புறப்பட்ட சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் மியன்மார் பகுதியில் வைத்து பயங்கரமாக குலுங்கியுள்ளது. இதில் பலர் காயங்களுடன் தப்பிய நிலையில் பிரித்தானிய பயணி ஒருவர் மாரடைப்பால் மரணமடைந்தார். குறித்த விமானம் உடனடியாக தாய்லாந்துக்கு திருப்பிவிடப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் அந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து நான்கு தசம் ஆறு நொடிகளில் நூற்று எழுபத்தி எட்டு அடி கீழே இறங்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் பலர் காயங்களுடன் தப்பியதை அடுத்து தாய்லாந்து மருத்துவமனைகளில் சிகிச்சையில் உள்ளனர். தற்போது காயமடைந்தவர்களுக்கு இழப்பீட்டு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் மொத்த பயணிகளின் பயண கட்டணமும் முழுவதுமாக திருப்பித் தரவும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மே இருபதாம் தேதி நடந்த இச்சம்பவத்தில் இருபது பயணிகள் காயங்களுடன் சிகிச்சையில் உள்ளனர். தொடர்புடைய விமானத்தில் சம்பவத்தின் போது ஆஸ்திரேலியா, பிரித்தானியா மற்றும் சிங்கப்பூர் பயணிகள் உட்பட இருநூற்று பதினோரு பேர்களும் பதினெட்டு விமான ஊழியர்களும் பயணம் செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஈராக்கில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஏழு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈராக்கில் பயங்கரவாத செயற்பாடுகள் அதிகரிக்க போதைப்பொருள் புழக்கமே காரணம் என கூறப்படுகிறது. இதனால் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு ஈராக் பிரதமர் முகமது சியா அல் சூடானி உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் போதைப்பொருள் பயன்பாட்டை கண்காணிக்கும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். அதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவ்வாறு ஆஜர்படுத்தப்பட்டவர்களில் குற்றச்சாட்டுக்கள் உறுதிப்படுத்தப்பட்ட ஏழு பேருக்கே இவ்வாறு அந்நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதேவேளை பாகிஸ்தானில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இராணுவத்தினர் மீது பயங்கரவாதிகள் மேற்கொண்ட தாக்குதலில் ஏழு இராணுவ வீரர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைபர் பக்துவான் மாகாணத்தில் லக்கி மார்வாட்டி நகரிலேயே இந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளது. பயங்கரவாதிகளின் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பாகிஸ்தான் பிரதமர் சபாஸ் ஷெரீப் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தானில் அண்மை காலமாக பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன.
இந்நிலையில் இதனை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எனினும் இராணுவ முகாம்கள், போலீஸ் நிலையங்கள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கைபர் பக்துவான் மாகாணத்தில் இராணுவத்தினர் ரோந்து பணியை மேற்கொண்டனர். லக்கி மார்வாட்டி நகரில் சென்றபோது அந்த வாகனத்தை நோக்கி பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். மேலும் அந்த வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்து சிதறியதில் அதில் பயணித்த இராணுவ வீரர்களில் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே பலியானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.